தேவாலயங்களில் சிறப்பு திருப்பலி 2025 வரவேற்கக்கூடிய விதமாக அந்த வகையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியிலிருந்து சிறப்பு திருப்பலியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். விவரங்களுக்காக செய்தியாளர் அருண் இணைப்பில். அருண், உங்கள் விவரம்.
கோபாலகிருஷ்ணன், நாடு முழுவதும் தற்போது 2025 புத்தாண்டை தற்போது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பல்வேறு தேவாலயங்களில் தற்போது புத்தாண்டை வரவேற்கும் விதமாகவும் இந்த ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் வகையில் தற்போது சிறப்பு பிரார்த்தனையானது நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக வழிபாடுகளும் மற்றும் சிறப்பு பிரார்த்தனைகளும் பொதுமக்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சூழலில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள 2025 புத்தாண்டை வரவேற்கும் விதமாக 10க்கும் மேற்பட்ட தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனையானது தற்போது ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த ஆண்டு எந்தவித அசம்பாவிதமும் இயற்கை இடர்பாடுகளும் எந்த ஒரு பாதிப்பும் பொதுமக்கள் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக சிறப்பு பிரார்த்தனைகள் பொதுமக்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கான வளமும் எல்லாம் மற்றும் பெற வேண்டும் என்பதற்காக தற்போது பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனையானது நடைபெற்று வருகிறது. கோபாலகிருஷ்ணன்.
நன்றி அருண், நன்றி, உங்கள் விவரங்களுக்கு நன்றி.